எதிராக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களான்னா இல்ல. என்ன, சங்கரலிங்கபுரம் பிஎஸ்ல இருக்கக்கூடிய காவல் சார்பு ஆய்வாளர் முருகேசன் அதே சமுதாயத்தை சார்ந்தவர். கந்துவட்டி கும்பலும் சாதி வெறி கும்பலும் அதே சாதியை சார்ந்தவங்க. அதே சாதியை சார்ந்தவங்கிறதுனால சுயசாதி வெறியோட சாதி வெறியனுக்கு ஆதரவா என்ன செய்யறாரு, ஒரு ரிப்போர்ட் எழுதுறாரு. எனக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு செய்ய அதிகாரம் இல்லைன்னு எழுதுறாரு. வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல பிரிவு 4ல ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசருக்கு என்ன வேலைங்கிறத பத்தி சொல்றாங்க. அதே வன்கொடுமை தடுப்பு விதிகள்ல பிரிவு 5ல, விதி 5ல வந்து ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர் நிலைய அலுவலருக்கு என்ன அதிகாரம், என்ன வேலை அப்படிங்கிறத ரெகுலேட் பண்றாங்க. ஆனா அவர் சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டே சாதி வெறி கும்பலுக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்கிறாரு. ஆனா அதை பத்தி கண்காணிப்பாளருக்கோ ஆட்சியருக்கோ இங்க விளாத்திகுளம் காவல் கண்காணிப்பாளருக்கோ எந்த நடவடிக்கை இல்லை. நினைச்சு பாருங்க, ஒரு சாதி வெறி கும்பல் மேல ஒரு புகார் கொடுத்தா.